அஸ்ஸலாமு அலைக்கும். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. பாத்திரம் சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம். கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, நல்லா கலர் மாறட்டும். பூண்டு வந்து நல்லா கலர் மாறி இருக்கு பாருங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் உளுந்து, இப்போ இதையும் நல்லா கலர் விட்டுக்கலாம். இது கூடயே ஒரு 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே நம்ம வந்து பிரண்டையை கட் பண்ணி தோல்லாம் நல்லா சீவி விட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், கழுவிட்டு. இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பிரண்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை, அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, இப்போ கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். புளிலாம் போட்டு கலரி விட்டாச்சு. ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு பார்க்கலாம். உப்பு போட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம தாளித்து கடுகையும் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டான உடம்புக்கு ரொம்பவே நல்ல பொருள் பிரண்டை சட்னி. இதை மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இப்போ போல் எப்போவும் Ameerjasmine YouTube சேனலுக்கு ஆதரவு தாங்க. வாங்க சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.